பெருக்கல் முறையில் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினஞ்சு ஆறுநூற்றி நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். ஐநூற்றி ஒன்று அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பி சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ரெண்டு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி எண்பத்தெட்டு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி அஞ்சு நானூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஜீரோ எட்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதினேழு முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினேழு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு இரநூத்தி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி ஒன்பது இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி எழுபத்தி ஒன்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். ஐநூற்றி பதினேழு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது தொள்ளாயிரத்தி இருபது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றொம்பது நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு நூற்றி பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி பன்னெண்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பத்தாறு நூற்றி அறுபது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி எண்பத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி இருபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ஆறு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பதினஞ்சாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி அஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, மாதம் பதினாலு ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தோம்னா நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் என்றைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாறு நாள் ஆயிடுச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அடுத்தது ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ரெண்டு இல்லை ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருப்போம். ஏன்னா இதில் பார்த்தோம்னா டபுள்ஸில் வந்துருக்குங்க பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தேழு அறுநூற்றி அறுபத்தி மூணு, அதனால தான் அப்படி வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து முப்பத்தேழு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாளே ஆயிரும். அடுத்து எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தெட்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, அதாவது மாதம் பதினாலுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் எட்டாம் நம்பர், ஐநூற்றி இருபத்தி எட்டு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் சி போர்டில் எட்டாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு இல்லை பத பதினொன்று பதினொன்று பன்னெண்டு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி எட்டாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருக்குறாங்க நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. எட்டாம் நம்பர் ஜீரோ மூணாம் நம்பர், இந்த மூணு நம்பர் இந்த வின்னிங்களா நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்பதாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி இல்லை, ஒரு இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.